அனைவருக்கும் வணக்கம். தாவேக்காவுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தாவேக்கோட பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய பேச்சுக்கு பல்வேறு தரப்புல கண்டனமும் எதிர்ப்புகளும் வந்தது. மற்றவங்க எதிர்ப்பதை விட அந்த குடும்பத்திலிருந்தே கடுமையான கண்டனமும் எதிர்ப்பும் வந்திருக்கிறது. ஆதவ் அர்ஜுனாவுடைய அடையாளமே லாட்ரி மார்டினுடைய மருமகன் என்பதுதான். அந்த லாட்ரி மார்டினுடைய மகன் சார்லஸ் அவர்கள் இவருடைய மச்சான். அவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில் ஆதவ் அர்ஜுனா எங்கள் குடும்பத்துக்குள்ள வந்து எங்கள் குடும்பத்தை முதல்ல உடைக்க பார்த்தாரு, அப்புறம் என்னையும் எங்கள் அப்பாவையும் பிரிச்சாரு, அதுக்கப்புறம் திமுகவில் போய் திமுகவில் சபரீசனையும் உதயநிதி ஸ்டாலினையும் பிரிச்சாரு, அதுக்கு பிறகு விசிகால வந்து விசிகாவுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து விசிகா தலைவரை பிரிக்க பார்த்தாரு, அங்கேயும் குழப்பம் விளைவிச்சாரு. இப்போ தாவேக்காக போய் அங்கேயும் குழப்பம் விளைவிக்க பார்க்குறாரு. இவர் இருந்த இடம் விளங்குனது இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு. அவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரு, சரித்திர பதிவேடு குற்றவாளி போல செயல்படுவார். அவர் எல்லா இடங்களுமே குழப்பம் விளைவிப்பார், தன்னை மட்டுமே முன்னிறுத்திக் கொள்வார். இப்போ தாவேக்காக்குள்ள ஒரு அஜெண்டாவோட தான் உள்ள போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சார்லஸ் சொல்லியிருக்காரு. அது என்ன அஜெண்டா? சார்லஸ் ஏன் ஆதவ் அர்ஜுனாவை எதிர்த்து பேசுறாரு? சொந்த மச்சானையே எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியிலுமே தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அரசியல்ல ஒரே நாள்ல ஒருத்தர் லைம்லைட்டுக்கு வர முடியுமா? எல்லா ஊடகங்களும் பேட்டி எடுக்க, எல்லா ஊடகங்களும் அவர் குறித்த செய்திகளை வெளியிட, பத்திரிகையாளர் போய் அவர் வீட்டை பேட்டி எடுக்க காத்து கிடக்க, அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. ஒன்று முதலமைச்சர் மகனா இருந்து அவர் அரசியலில் என்ட்ரி ஆகிறார் அப்படின்னா அதை செய்தியாக்குவாங்க, பத்திரிகையாளர்கள் பேச ஆரம்பிப்பாங்க, ஊடகங்கள் பேச ஆரம்பிக்கும், யூடியூபர்ஸ் பேச ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய தலைமையாக இருக்கணும். ஒரு பரந்தூர் போராட்டத்தை ஒருத்தர் முன்னெடுத்து கொண்டு போறாரு, ஒரு ஹைட்ரோ கார்பன் போராட்டத்தை ஒரு முன்னெடுத்து கொண்டு போறாரு, இல்லை ஒரு பெரிய மீனவர் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போறாரு, இல்லை ஒரு பெரிய ஊழலுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருக்காரு. அண்ணா ஹசாரே யாரையும் நமக்குலாம் தெரியாது, ஆனால் அவர் உண்ணாவிரதம் இருந்தார், எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அண்ணா ஹசாரே கூட இருந்தனால அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரே நாள் லைம்லைட்டுக்கு வராரு. கூடங்குளம் அணுவுக்கு எதிராக போராடுறதுனால உதயகுமார் ஒருத்தர் தெரிகிறாரு. அப்படி தமிழ்நாட்டில் நிறைய பேர் அடையாளப்பட்டிருக்காங்க. திடீர்னு லைம்லைட்டுக்கு வர்றாங்கன்னா பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தா மட்டும்தான் தெரிய வருவாங்க. இல்லைன்னா தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. இதை யாருங்க இவர் திடீர்னு பிடிச்சி பிடிச்சி போடுறாங்க அப்படிங்கும்போது ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது. அவர் கைது செய்யப்படும் போது என்ன பேசினார்னு தெரிய வருது. ஓ, இதை பேசினாலும் தான் கைதா அப்படின்னு சொல்லி சிறையின் மூலமாக அண்ணன் சீமான் போன்றவர்கள் அடையாளப்பட்டாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா ஒரே நாளில் தமிழ்நாட்டை அடையாளப்பட்டார். எப்படின்னா லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் என்ற அடையாளத்தோடு திமுகவுக்கு தேர்தல் பணி செய்த வாய்ஸ் ஆஃப் காமனுடைய இயக்குனர் ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் இணைகிறாரு அப்படின்னு எல்லா ஊடகங்களுக்கும் காசு கொடுத்து பேச வச்சார். அப்போ லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் என்பதுதான் ஆதவ் அர்ஜுனோட அடையாளம். லாட்ரி மார்ட்டினாக அவர் தனியாக அவர் பல தடைகளை தாண்டி பல படிகளை தாண்டி கோயம்புத்தூர் ஒரு சின்ன சந்தில் லாட்ரி விற்று, அப்புறம் தமிழ்நாட்டில் லாட்ரி தடைப்பட்டப்பட்ட பிறகு அந்த பக்கம் வட மாவட்டங்களுக்கு, வட மாநிலங்களுக்கு போய் மேகாலயா, இந்த சிக்கிம், பூட்டான் இந்த போன்ற இடத்துக்கு போய் அவர் லாட்டரியை விற்று இன்றைக்கி பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கார். 1500 கோடியை பாஜகவுக்கு தேர்தல் நிதியாக தூக்கி கொடுக்குற அளவுக்கு வசதியாக இருக்கார். 500 கோடியை திமுக கொடுக்குற அளவுக்கு வசதியாக இருக்கார். அந்த குடும்பத்தில் போய் ஆதவ் அர்ஜூனா இணைகிறாரு. ஆதவ் அர்ஜூனா இணைஞ்சு அவருடைய மகளை திருமணம் செய்து கொள்றாரு. காதல் திருமணம். ஒரு உடற்பயிற்சி கூடத்தில் ரெண்டு பேருக்கும் நட்பு மலருது, நட்பு காதலாக மாறுது, காதல் கல்யாணத்தில் போய் நிற்குது. இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் போனார். ஆனால் இவருக்கு ஒரு தீவிரமான அரசியல் ஆசை இருக்குது. அந்த குடும்பத்தில் போயும் இவர் அந்த குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை விளைவிச்சிருக்காரு அப்படிங்கிறத அவருடைய மனைவியினுடைய சகோதரராக இருக்கக்கூடிய லாட்ரி மார்ட்டினுடைய மூத்த மகன் சாண்டியாகோ சார்லஸ் அவர்கள் வந்து சொல்றாரு. அவர் புதுச்சேரி அரசியல் இன்னைக்கு கால் பதிப்பதற்காக அவர் அங்கே மையம் கொண்டிருக்காரு சார்லஸ். இன்னைக்கு புதுச்சேரியுடைய சிஎம் கேண்டிடேட் அளவுக்கு அவர் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கார் சார்லஸ். அப்படிப்பட்ட சார்லஸ் தான் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். முதல்ல குடும்பத்தில் வந்து குடும்பத்துக்குள்ள பிசினஸ், எங்களுடைய ஒத்த தொழிலையும் கைப்பற்ற பார்த்தாரு. அதுக்கப்புறம் எனக்கும் எங்கள் அப்பாவுக்குமான பிரச்சனையை உருவாக்கினாரு. 2 வருஷம், அதாவது 2 வருஷம் அப்பாவும் மகனும் சொல்லப்போனால் லாட்ரி மாட்டினுடைய மொத்த தொழிலையுமே கவனித்துக் கொள்வது கிட்டத்தட்ட சார்லஸ் தான் இணையா. அந்த சார்லஸுக்கும் அப்பாவுக்குமே பிரச்சனை அளவுக்கு பண்ணியிருக்காருன்னா எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருப்பார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்காப்புல. அந்த வேலையை பார்த்துட்டு தான் அவர் திமுகக்குள்ள பிரசாந்த் கிஷோர் டீம் உள்ளே வரும்போது உள்ளே போகிறாரு. உள்ளே போய் திமுகவுக்காக வேலை செய்கிறாரு. திமுக ஆட்சியில் அமைப்பதற்கு பல்வேறு வேலைகளை பார்த்த அந்த டீம் இருக்காங்களே, பிரசாந்த் கிஷோர் ஐபேக் டீம், அதில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இந்த ஆதவ் அர்ஜூனா இருந்திருக்கார். அது அவரே இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நான் வந்து திமுக வேலை பார்த்தேன், அதுக்கு நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிலாம் சொன்னார். ஆனால் திமுகக்குள்ள போய் வேலை பார்த்த இடத்துல இவர் தன்னை முன்னிறுத்திக் கொள்ள இங்க நடப்பதை அங்கேயும், அங்க நடப்பதை இங்கேயும் போட்டிருக்காப்புல. அங்க மாமனுக்கும் மச்சானுக்கும் பிரச்சனையை கிளப்பி விட்டதுனால தான் இப்ப இவர் மச்சான் இவரை திட்டுறாப்புல. அதாவது இந்த கர்மா இஸ் பூமராங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அங்கே சபரீசனுக்கும் உதயநிதி ஸ்டாலிங்கிற மாமா மச்சானுக்கு சண்டையை முட்டி விட்டுட்டாரு. இப்போ தன் மச்சான் அதையே வெளியே வந்து இவர்கிட்ட சொல்றாப்புல. இப்போ அதாவது என்னன்னா, வினை விதைச்சா வினையா இருப்பான், திணை விதைச்சா திணையா இருப்பான். காலில் செஞ்சா பகலில் கிடைக்கும், முற்பகல் செஞ்சால் பிற்பகல் விளையும். அதுதான் அங்கே நடந்திருக்கு. அங்கே ஒன்று மண்ணா அண்ணன் தம்பியா புழங்கிக்கிட்டு இருந்த மலையேறி போனாலும் மச்சான் துணை வேணுங்கிற மாதிரி இப்படி இருந்தா இங்கே உதயநிதி ஸ்டாலின் சபரீசனும் என்னத்தை போட்டான்னு தெரியல. அப்பாவுக்கும் மகனுக்குமே பிரிவினை ஏற்படுத்தினவர் மச்சானுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிரிவினத்தை எவ்வளோ நேரம் ஆகும், பதனி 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 பதனின்னு கடிச்சிருப்பார் போல இருக்கு. அங்கே பிரிவினை உண்டாகுது. இன்னைக்கு வரைக்கும் அது கிட்டத்தட்ட ஒட்டலன்னு சொல்லலாம். சபரீசன் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரு தனித்தனி அணியாக மாறியதற்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய ரோல் பெரிய ரோலாக இருந்திருக்கு.
No problem.
அந்த பக்கம் அங்கே அப்போ எம்பி சீட்டு கேட்டு பார்க்குறாப்புல திமுக கிடைக்கல. கிடைக்கல அப்படின்னு உடனே தன்னுடைய மாமனார் மூலியமாக திமுக தூது விடுறாரு. ஒரு மருமகனுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு 500 கோடி தர்றோம், ஒரு சீட்டு தர மாட்டீங்களா அப்படின்னு. அப்பெல்லாம் தர முடியாது, அவன் ஏற்கனவே குடும்பத்தில் குழப்பத்தை வச்சு வச்சிருக்கிறான், அவனால 2 டீம் அங்கே பிரிஞ்சு கிடக்குது, அதனால தர முடியாதுன்னு சொல்லி அங்கே சொல்ல, அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பணம் இருக்குது, இவங்களுக்கே நம்ம தான் செலவு காசு கொடுக்குறோம், ஒரு எம்பி சீட்டு தர மாட்டேறான் என் மருமகனுக்கு அப்படின்னா எங்கே எம்பி சீட்டு தருவாங்களோ அங்கே போய் என் மருமகனை சேர்ப்போம், எம்பி சீட்டு தரா இடத்துல இருப்பதை விட தர்ற இடத்துக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி விசிகாவில் இவரை சேர்த்து விட்டதே லாட்ரி மார்டின் என்று சொல்லப்படுகிறது. போறாரு. சரி, அங்கே போய் அங்கே எப்படி 2 சீட்டு கொடுப்பாங்க, 2 சீட்டு கன்ஃபார்ம் இல்லையாங்க, அந்த 2 சீட்டுக்காக தான் நான் அண்ணன் திரும்ப அங்கே இருக்காப்புல. அப்போ அந்த 2 சீட்டுக்கு கேட்டிருக்காங்க, ஒன்று பொது தொகுதியாக கொடுக்கணுன்னே, நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமாங்கிற கலைஞருடைய பழைய டயலாக் படி 2 தனி தொகுதி தான், எதுக்கு நீங்கள் பொது தொகுதி கேட்குறீங்க? அதெல்லாம் கிடையாதுங்க, 2 தொகுதி நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் யாரையும் நிப்பாட்டுவோம் கேண்டிடேட்டு, பொது தொகுதி ஒன்று தனி தொகுதி ஒன்று. நீங்கள் ஏங்க பொது தொகுதி கேட்குறீங்க? யார் பொது தொகுதியில் யார் நிப்பாட்ட போகிறீங்க? அதை நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, ரெண்டுமே தனி, ஒன்று சிதம்பரம் ஒன்று விழுப்புரம் அப்படின்றாங்க. அவங்க திமுகவுடைய இன்னொரு அணியாகத்தானே விசிகாவை திமுக பார்க்குது. விசிகா தன்னை ஒரு பொது கட்சியாக அடையாளப்படுத்த விரும்பினாலும் திமுக பொறுத்தளவில் தனித்தொகுதியில் நிப்பாட்டக்கூடிய ஒரு கட்சியாக தான் விசிகாவை பார்த்து வச்சிருக்கு. அந்த அடிப்படையில் 2 தொகுதி கொடுத்துட்றாங்க. கள்ளக்குறிச்சியில் ஆதவ் அர்ஜூனா நிற்க போறாரு, பொது தொகுதி கேட்டிருக்காங்கெல்லாம் பேசப்பட்டுச்சு, ஆனால் கிடைக்கல. இந்த விரக்தியில் என்ன பண்றாப்புல, தேர்தல் வேலை பார்த்துறாப்புல, எல்லாம் பண்ணிடுறாப்புல, 2 தொகுதியிலும் அவங்க ஜெயிச்சிடறாங்க, திமுக கூட்டணியும் ஜெயிச்சிருது, எல்லாம் பண்ணிது. தேர்தல் முடிஞ்சு ஒரு 3 மாசத்துல வேலையை காட்டுறாப்புல. அடுத்த தேர்தலில் விசிகாவுக்கு கூட்டணியில பங்கு தரணும், துணை முதலமைச்சர் தரணும். இதை வந்து எங்களுடைய தலைவர் தொல் திருமாவளவன் 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு, எங்களுக்கு நாங்கள் இல்லைன்னா திமுக ஜெயிக்காதுன்னு குண்டை கொளுத்தி போடுறாப்புல. நீ என்னையவே எம்பி ஆக்கலையா, என் மாமா காசை வாங்கிக்கிட்டு நேற்று இடியாப்பமும் பாயா சாப்பிட்டீங்களா நல்லா இருந்துச்சா, அது ஏன் காசும் பாப்பில் மருதமலையில். அது மாதிரி நல்ல தேர்தலில் பார்த்தீங்களா, போஸ்ட் ஓட்டிங்களா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தரா போறாருன்னு பாட்டு பாடினீங்களே, அதெல்லாம் எங்க வீட்டு காசுடா, நாங்கள் லாட்ரி விற்று கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசுடா, அந்த வலியை வேதனை எங்களுக்கு தாண்டா தெரியும், எவ்வளவு பேரை சுரண்ட விட்டுருப்போம், எத்தனை பேர் குடும்பத்தை நடுத்தர நிப்பாட்டிருப்போம் லாட்ரி மூலமா, அப்படிப்பட்ட காசுடா அந்த காசு, அந்த காசை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்களே விரட்டுறீங்களா அப்படின்னு கொந்தளிச்ச என் மாமா காசுலேயே நீங்கள் கட்சி நடத்திக்கிட்டு என்னையவே நீங்கள் வந்து இது பண்ணி பார்க்குறீங்கன்னு சொல்லி குழப்பத்தை விசிகாலேருந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறாப்புல. விசிகாலேருந்து ப்ரெஷரை கொடுத்தோடனே திருமாவளவன், எப்படா நான் சொன்னேன் துணை முதலமைச்சர் பதவி கூட்டணி ஆச்சலாம், ஏன்டா அப்படி கொளுத்தி போடுற, ஆனால் இருங்கண்ணே உங்கள் பவர் உங்களுக்கு தெரியாது, உங்களை என்ன மாதிரி ஆக்கி காட்டுறேன்னு சொல்லி அவனுக்கு மட்டும் தான் கால் மேலே கால் போட தெரியுமா, நீங்களும் கால் போட்டு கால் கொடுக்குறீங்க, பேப்பர் எங்ககிட்ட இல்லையா அப்படின்னு கொண்டு போய் வம்படியாக வடிவேல உட்கார வச்சு டீ கடையில் ஏண்டா செவனேன்னு போயிட்டு இருந்த நீ மறுவாத மறுவாதன்னு என் மானத்தை பூரா வாங்கிட்டியா மாதிரில, அதே மாதிரி தான் ஆதவ் அர்ஜூனா செய்வனை செஞ்சாப்புல.
கொஞ்சோண்டு சுதாரிச்ச அண்ணன் திருமாவளவன், என்ன இவன் போற போக சரியில்லையே, 2 சீட்டுக்கு ஆப்பு வச்சு நம்மளை கொண்டு போய் கூப்பில் உட்கார வச்சிடும் போலன்னு சொல்லி சுதாரிச்சு, அவருடைய கருத்துக்களுக்கும் என்னுடைய கருத்துக்களுக்கும் உடன்பாடு கிடையாது, அது அவருடைய சொந்த கருத்து அப்படின்ட்டு கலந்துட்டாப்புல.
எல்லாரும் கேட்டுக்கிறேன். காலம் எட்டுல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவ பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்க?
எனக்கு தெரியாது.
இவரை உட்கார வச்சு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டில் விஜய் திருமா உட்கார வச்சு ஒரு செட்டிங்கை போட்டு அந்த திமுகவுக்கு பழி வாங்கிடலாம், திருமாவை கொண்டு போய் விஜய் கூட கோர்த்து விட்டு அப்படியே நம்மளும் சேர்ந்துடலான்னு பிளான் பண்ண ஆதவ் அர்ஜுனாவுடைய வாயில மண்ணள்ளி போட்டு அந்த கூட்டத்துக்கு அண்ணன் திருமா போகலை. அவர் வரவில்லை என்றாலும் அவர் எண்ணம் போல இங்கே தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு பார்த்தாங்க. நடக்காதுடா, நீ அடிச்சு கூப்பிட்டா கூட வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி திருமா அண்ணன் போகலை. அதோடு முடிஞ்சு விசிகாலேருந்து விலக்கப்பட்டார், எல்லா பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தி வருது. அப்போ உங்க மாட்டின் குடும்பத்தில் குழப்பத்தை விளைவிச்சார்னு சார்லஸ் சொல்றதுலையும் உண்மை தன்மை இல்லாமல் இல்லை. ஏன்னா குடும்பத்தில் குழப்பம் நிகழ்ந்திருக்கு. எந்த அளவுக்கு குழப்பம் நிகழ்ந்திருக்குன்னா அது தனிப்பட்ட விவகாரம் தான். இருந்தாலும் சார்லஸ் பேசிட்டாரு, ஆதவ் அர்ஜுனாவுடைய மனைவி பேசலை, அவ்வளோதான். அவங்க வந்து எனக்கும் அவர் தொடர்ந்துக்கிற அந்த கட்சி நிலைப்பாடுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம்னே கிட்டத்தட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் குடும்பத்தில் ஒரு குழப்பம், டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டுருச்சு. திமுகக்குள்ளேயும் சபரீசன் உதயநிதி டிஸ்டர்பன்ஸை உருவாக்குறாப்புல, விசிகாவிலையும் விசிகா பொறுப்பாளர் வெர்சஸ் திருமாங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போய் திருமாவளவன் சுதாரித்து இவரை கழட்டி விட்டுட்டு கட்சியை பேட்ச் பண்ணிட்டாப்புல. அப்போ 3 இடத்துல குடும்பம், திமுக, விசிகான்னு இருந்த இடங்கள்லாம் குழப்பத்தை ஏற்படுத்தி ஆதவ் அர்ஜுனா இப்பொழுது தாவேக்காக்குள்ளையும் குழப்பம் ஏற்படுத்தாரு.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
ஒரு கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் கட்சி தலைவர் 13 நிமிஷம் பேசுறாரு. ஆனால் அந்த கட்சியினுள்ள இடையில போய் ஜாயின் பண்ண, அதாவது ஒட்டிக்கிட்ட புஸ்ஸி ஆனந்தாவது விஜய் மக்கள் இயக்கம் தொடங்கின காலகட்டத்திலேருந்து கிடக்கிறாப்புல பாவம். அப்புறம் இந்த கட்சியில் உள்ள மாவட்ட செயலர்லாம் ரொம்ப காலமாக நிறைய பேர் இருக்காங்க. விஜய் ஒரு 25 வருஷமா எவ்வளவோ மக்கள் இயக்கம் தொடங்கியிருக்காப்புல, அப்பத்துலேருந்து இருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா இடையில போய் பேஜானவர். கட்சி தொடங்கி முதல் மாநாடு முடிஞ்ச பிறகு தான் இவர் வந்து போய் சேர்றாரு. 2025 தான் போய் சேர்றாரு. அப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனா 43 நிமிஷம் பேசுறாரு. 43 நிமிஷத்துலையும் நீ முடிஞ்சா என் தலைவனை தொட்டு பாடுறா, நான் யாருன்னு தெரியுமா, நாங்கள் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு, டேய் விஜயே ஏன்டா அப்படி முடிஞ்சு போன பிரச்சனையை கிளப்புற, அவங்களே இப்போ தான் எஃப்ஐஆர்லாம் போடாமல் வச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏன்டா அப்படி இளவெடுக்குங்கிற மாதிரி தான் மைண்டில் உட்காந்துருக்காப்புல. அவரு முறடா முறைச்சு பாரு, முறடா முறை நல்ல முறை அப்படிங்கிற மாதிரி முறைச்சு பார்க்க வைக்கிறாப்புல. அங்கே உள்ள அடி வயிற்றுல அனல் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்கள் எடுத்த ஓட்டை எங்களுக்கு தாண்டா தெரியும், யாரா ஓடுறதுன்னு புசியானது நான் தாண்டா ஓடுறேன், ஏன்டா அப்படி கோர்த்து விட்டு வெடிக்க பார்க்குற. ராஜ்மோகன்லேருந்து எல்லா பேரும் பதறி போய் உட்காந்துருக்காங்க, யார் ஓடுறதுங்கிறாரு. இதே செப்டம்பர் 28ஆம் தேதி போய் முடிஞ்சா என் தலைவனை தொட்டு பாடுறா, தூக்கி பாடுறா, புஸ்ஸி ஆனந்த தூக்குடா, நிர்மலை தூக்குடா, ராஜ்மோகனை தூக்குடான்னு சொல்லியிருந்தா சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து தொட்டு பாடுறா தூக்கி பாடுறா அப்படின்னு சொன்னது அது விமர்சனமாக மாறி இருக்கிறது. அதனால தான் வெளியே வந்து சார்லஸ் போன்றவர்கள் பேசுறாங்க. இவர் தன்னை தாவேக்கால முன்னிறுத்தி கொள்றாரு. அதை எல்லாத்தையும் தாண்டி சார்லஸ் சொல்ற இன்னொரு குற்றச்சாட்டு தான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு. 2016 அதிமுகவை வெல்ல வைப்பதற்காக எப்படி அதிமுகவாலேயே மக்கள் நல கூட்டணிங்கிற ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டுச்சோ, அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி தான் ஒரு மூணாவது மாற்று அணின்னு சொன்னாங்க. கேப்டன் தலைமையில், விஜய் வைகோ தலைமையில் கம்யூனிஸ்டுகள், விசிகா எல்லாம் சேர்ந்து உருவாக்குனாங்க. இப்போ சார்லஸ் அதை உடைச்சிருக்காரு. அது மாற்றணி கிடையாது, அது ஜெயலலிதா அவர்களால் அதிமுகவை வெல்ல வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அணி. விஜயகாந்த் அவர்கள் திமுக கிட்ட போயிடக்கூடாது என்பதற்காக பழம் நழுவி கொண்டிருக்கிறது, பாலில் விழப்போகுதுன்னு ஐயா கருணாநிதி சொல்லிட்டாரு. விஜயகாந்த் திமுக கூட்டணிக்கு போயிருந்தா ஒருவேளை அன்னைக்கு திமுக வெல்வதற்கான வாய்ப்பு என்ன, திமுகவுடைய வாய்ப்பு இழப்பு இருக்கு பாருங்க. 1.1 விழுக்காடு தான் அன்னைக்கு அந்த தேர்தலில் நாம் தான் வச்சு 1.1 விழுக்காடு பெறுது. அது ஒரு பக்கம். மொத்தமாக மக்கள் நல கூட்டணி 4.5 விழுக்காடு கிட்ட பெற்றாங்க. அப்போ அந்த 4 விழுக்காட்டுக்கு மேல ஒருவேளை 4 விழுக்காட்டுல ஒரு 2 விழுக்காடு தேமுதிக, அந்த 2 விழுக்காடு இங்க போயிருந்தா திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். அப்ப திமுக வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அதிமுக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் மக்கள் நல கூட்டணி. அதற்கு அன்னைக்கு ஒரு முக்கியமான தலைவருக்கு பல கோடிகள் கொடுக்கப்பட்டதாக அன்னைக்கே செய்திகள் பரவியது. அதை சார்லஸ் அவர்கள் உறுதிப்படுத்தார். அப்படி இப்பொழுது தவெக தனிச்சு இருப்பதற்காக, அன்னைக்கு கூட்டணிக்குள்ள திமுகவுல போயிடக்கூடாது என்பதற்காக விஜயகாந்தை பிரிக்க, விஜயகாந்த் தலைமையில் விஜயகாந்த முதலமைச்சர் ஆக்குறேன், நீங்க தான் கேப்டன் முதலமைச்சர். இப்போ 2006 எம்எல்ஏ, 2011 எதிர்கட்சி தலைவர், 2016 முதலமைச்சர், முதலமைச்சரா அப்படின்னு ஒரு மண்டைக்குள்ள ஒரு ஹார்மோன் சுரந்து கேப்டன் வெளியேறினாப்புல. அதே மாதிரி இப்போ தளபதி உங்களுடைய மாஸ் உங்களுக்கு தெரியுமா? உங்க மாஸ் இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் யாருக்குமே கிடையாது. நீங்க நடந்தா அது பேரணி, நீங்க உட்கார்ந்தா அது உண்ணாவிரதம், நீங்க ஓடி வந்தா அது மராத்தான், நீங்க நின்னா அது மாநாடு. அதனால நீங்க சாதாரணமான யார்ட்டையும் போக தேவையில்லை, உங்களை தேடி எல்லாரும் வருவாங்க, வருவாங்க, வந்துகிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க அப்படின்னு விஜயை நம்ப வச்சு, விஜயை தனிச்சு நிப்பாட்ட வச்சு, விஜய் எந்த கூட்டணிக்குள்ளேயும், அதாவது பெரிய கட்சியோட கூட்டணிக்குள்ள போகாம தடுத்து, அவற்றிற்குரிய அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அதை அந்த ஃபோர்ஸை அப்படியே மழுங்கடிக்க வச்சு இந்த தேர்தலோட விஜயை காயடிப்பதற்காக திமுகவால் உருவாக்கப்பட்ட நபர் தான் ஆதவ் அர்ஜுனா என்று சார்லஸ் சொல்றாப்ல.
இவரே ஒரு கான்ஸ்பிரசியா தான் தோணுது. ஏன்னா இவரே வந்து Dmk ல இருந்து இவரை ஒரு பிளான் பண்ணி, இவரும் ஜான் ஆரோக்கியராஜும் பிளான் பண்ணி ஆதவ் அர்ஜுனா வச்சு அங்கே பார்ட்டியை இவரை கூட்டணி கூட போகாம இவரை தனியா நிப்பாட்டி இவரை தோக்கடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக அனுப்பிச்சு விட்டதாக கூட ஒரு கான்ஸ்பிரசி தெரியுது. அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு டைம்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க. தேர்ட் ஃப்ரண்ட்னு ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. தேர்ட் ஃப்ரண்ட்னு ஃபார்ம் பண்ணி திரும்பி செகண்ட் டேர்ம் கண்டினியூஸாக வந்ததுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மாதிரி இவரை வந்து ஒரு பிளான் பண்ணி கூட இவரை தனியாக போக விட்டுட்டு கூட்டணி சேர விடாம.
ஒரு பக்கம் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தாவேக்கால இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் போன்றவர்களை பாஜக ஆர்எஸ் உடைய ஆளுன்றாங்க.
விஜய் ராகுல் காந்தி கூட பேசிட்டு இருக்காரு, அவர் காங்கிரஸ் மேல பற்று கொண்டவர்ன்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஆதவ் அர்ஜுனா திமுகவில் அனுப்பப்பட்ட ஆளுன்றாங்க. இந்த தாவேக்காங்கிற கட்சி உண்மையிலே யார் வச்சிருக்கா? அது காங்கிரஸா, பாஜகவா, திமுகவா அப்படின்னு எதுவுமே தெரியல. ஒரு கட்சி என்ன சொல்றது, தத்து பிள்ளை போல எடுப்பார் கைப்பிள்ளை போல இருக்கு அப்படிங்கிறதுக்கு சார்லஸுடைய இந்த பேச்சு என்பது ஆதாரப்பூர்வமான சான்று. ஆனா இது எதுவுமே தெரியாம எதுக்காக தனிச்சு நிற்கிறாரு, ஏன் கூட்டணி போகல, இது இந்த தேர்தலில் இது கரை தாண்டுமா, இது என்ன ஆகும் அப்படிங்கிற எந்த கவலையும் இல்லாம தன்னுடைய மேடையில் விஜயை விட 43 நிமிஷம் அவர் அதிகமாக பேசுறாரு, ஏன் இப்படிலாம் அவர் பேசுறாப்புலன்னு எந்த கேள்வியும் கேட்காத ஒரு கூட்டம். திமுகல விசிகால ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தின ஆதவ் அர்ஜுனா இப்பொழுது இந்த கரூருடைய சம்பவத்துக்கு முழு காரணம் ஆதவ் அர்ஜுனா தான். போலீஸ் சொல்லியும் கேட்காம அந்த இடத்துல வம்படியா கூட்டத்தை போட்டு உள்ள போகாதீங்கன்னு சொல்லி கேட்காம செந்தில் பாலாஜி பத்தி பேசியே ஆகணும்னு அப்படின்னு தன்னுடைய அரசியல் அரிப்பை தீர்த்து கொள்வதற்காக விஜயை கொண்டு போய் வம்படியா இழுத்து விட்டதுலேருந்து எல்லா வேலையும் பார்த்தது ஆதவ் அர்ஜுனா. ஏன்னா நம்ம ஏற்கனவே சாட்டில் ஆரம்பத்தை சொல்றோம், ஆதவ் அர்ஜுனா இதுல ஒரு முதன்மையான குற்றவாளி, ஒரு அக்யூஸ்ட் அவர். அதைத்தான் அவர் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டருங்கிறாரு. ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி போல செயல்படுவார், தன்னை மட்டுமே முன்னிறுத்திக் கொள்வார். ஏன்னா ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய, இல்லை மக்கள் கவலைகளை உணர்ந்த, மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்த, என்னுடைய மொழியே தெரியாது, வாயில வசம் வச்சு தெரிஞ்சா கூட வார்த்தை வராது, அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த அரசியல்ல திடீர்னு லைம்லைட்டுக்கு வாராரு அப்படின்னா முழுக்க முழுக்க பணம், முழுக்க முழுக்க லாட்டரி மாட்டி மருமகங்கள அடையாளம். வேற என்ன? ஏதாவது தமிழ்நாட்டுடைய மக்கள் பிரச்சனையில ஆதவ் அர்ஜுனா போராடி இருக்காரா? இல்லை இந்த பிரச்சனைக்காக தீர்வு என்னன்னு தெரியுமா? ஒரு ரூம்ல ஒரு 1000 பேர், ஒரு 1000 சிஸ்டம் உட்கார வச்சு ஒரு ரூமுக்குள்ள இந்த மாதிரியான பிஆர் ஒர்க் பார்ப்பதற்கு இந்த IT wing இருக்கு இல்லையா, இவங்களை இந்த வார் ரூம் இவங்களை வேலை பார்க்க தெரியும். ஆனால் மக்கள் களத்தில் போய் நின்று மக்களோட போராடி சிறைப்பட்டு வேர்வை சிந்தி அதிலிருந்து வந்த தலைவர்கள் கிடையாது. அது என்னன்னே தெரியாது, மக்கள் போடுறோன்னு என்னன்னே தெரியாது, மக்களோட கவலைன்னு என்னன்னு தெரியாது, பசி பஞ்சம் பட்டினா என்னன்னே தெரியாது. ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு இடத்துல பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவருடைய மகளை திருமணம் செய்து கொண்டு அவர் அரசியல் அடையாளப்பட்டிருக்கார். அதை வச்சுக்கிட்டு தன் அரசியலுக்கு வந்த ஒருத்தர் எப்படி மக்களுக்கும் மொழிக்கும் இனத்துக்கும் நேர்மையாக இருக்க முடியும்? விஜயும் ஒரு அந்த மாதிரி ஒரு பிரீடு தான், இதுவும் அந்த மாதிரி ஒரு பிரீடு தான். ரெண்டு பேருக்குமே அவருடைய குடும்ப உறுப்பினர்களை கட்சியில சேர்ப்பதற்கு என்ன சொல்றது, எந்த விதமான உரிமையும் இல்லை, வரவும் மாட்டாங்க. உங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தரை உங்க கட்சியில சேர்க்க முடியல அப்படின்னா நீங்க எப்படி மக்களுக்கான தலைவராக இருக்க முடியும்? உங்க குடும்பமே உங்களை ஏற்றுக்கொள்ளல, உங்க குடும்பமே உங்களை நேசிக்கல, உங்க குடும்பமே உங்க அரசியலை விரும்பல, உங்க குடும்பமே உங்க கூட நிக்க வரல. ஆனா நீங்க இந்த நாட்டையே நான் இணைச்சிருவேன், நாங்க சிஎம் ஆகிருவோம் அப்படின்னு பெருமை பத்திட்டு இருக்காங்க. இதை பத்தி எந்த கவலையும் இல்லாத ஒரு கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, விஜயினுடைய பாடல் வெளியிட்டிருக்காங்க. இந்த பாட்டுக்கு தமிழ்நாட்டில் உள்ள எந்த அரசு கட்சி தலைவராவது இப்படி ஆட முடியுமான்னு கேட்டு வந்திருக்காங்க. யோ என்னையா இந்த மாதிரி ஒரு SIR அப்படிங்கிற ஒரு மத்திய அரசு ஒரு திட்டம் இது கொண்டு வந்திருக்கு, சிறப்பு வாக்காளர் திருத்தம் கொண்டு வந்திருக்கு. எங்க தலைவன் விஜய் பேசியது போல யாராவது பேச முடியுமா அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல. கச்சத்தீவில் எங்க தலைவன் விஜய் எடுத்து வச்ச முழக்கத்தை போல வேற யாரும் எடுத்து வைக்க முடியுமான்னு கேட்டால் பரவாயில்ல. இல்லை முல்லை பெரியார் சிக்கலுக்கு, இல்லை காவிரி சிக்கலுக்கு, இல்லை தமிழ்நாட்டுடைய கடனை அப்படி அடைக்க போகிறோம், இந்த தமிழ்நாட்டு இந்த மாதிரி 2026 இப்படி ஒரு ஆட்சியை கொடுக்க போகிறோம், இந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை நாங்கள் கொடுத்துருக்கோம், அது போல யாராவது கொடுக்க முடியுமான்னு கேட்டால் பரவாயில்ல. இல்லை எங்கள் விஜயை போல ஒரு மொழிப்பற்று இனப்பற்று கொண்டவரை காட்ட முடியும், எதுவுமே கிடையாது. மொழிப்பற்று கிடையாது, இனப்பற்று கிடையாது. மொழிப்பற்று இனப்பற்றுன்னு ஒன்று இருந்திருந்தா பிள்ளைக்கு மோக்ஷி தானே பேர் வைப்பானா? குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா மோக்ஷி தானே பேர் வச்சிருக்காப்புல. கேட்டால் அவங்க அப்படி தான் வைக்க சொன்னாங்கன்றாங்க. அவங்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை, ஒரு மொழி குறித்த புரிதல் இல்லை, உங்களுக்குமா இல்லை. இப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றவன் தானே தலைவன். இல்லை யார் மனதையும் புண்படுத்தாத தலைவர். யார் மனதையும் புண்படுத்தலை, என் மொழியை நீ புண்படுத்துறிய, என் மொழி அழியுத, மோக்ஷிதா அப்படிங்கிறது. ஆள போறான் தமிழன்னு பாட்டு பாடி மகுடத்தை தரிக்கிற லகரத்தை சேர்த்தோம் அப்படிலாம் பாட்டு போடுறீங்க. அதெல்லாம் சரி, அதெல்லாம் தமிழ் பற்று தமிழ் மொழி எல்லாம் பெருமையில பேசுறீங்க பாட்டுல. ஆனா பிள்ளைக்கு மோக்ஷிதான்னு பேர் வைக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தட்ட என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
இந்த டக்கால்ட்டி தானே என்கிட்ட வேண்டாங்கிறது. மேடை ஏறி தமிழ் வாழ்கன்னு சொல்றது, தலையில முக்காடு போட்டு ராத்திரில போய் ஹிந்தி படம் பார்த்துட்டு வர்றது.
தவெக கும்பலை நம்ம தற்குறின்னு சொல்லுவோம். நாங்கள் தற்குறி மட்டும் இல்லை, நாங்கள் பைத்தியம் அப்படின்னு பெருமையோடு சொல்லியிருக்காங்க. ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பொண்ணு சொல்லுது, அந்த பொண்ணோட வீட்டுக்கு தண்ணி கேட்டு ஒருத்தன் வந்தானா, கையில் வந்து விஜய்னு பச்சை குத்திருந்தானா, நீங்கள் விஜய் ரசிகரா அப்படின்னு கேட்டுச்சான். ஆமான்னு சொன்னானா, நானும் விஜய் ரசிகர் தான், என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டுச்சான். உடனே அந்த குடும்பமும் ஒத்துக்கிச்சான். அந்த குடும்பம் சொல்லுது, நாங்கள் குடும்பமாகவே விஜய் பைத்தியங்க அப்படிங்குது. அதாவது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் போயிட்டு நீங்கள் வந்து பைத்தியமான ஒரு பைத்தியத்தை பார்த்து கேட்டால் கூட சொல்ல மாட்டான். பைத்தியம் எந்த பைத்தியமும் நான் பைத்தியம்னு ஒத்துக்காது. ஆனால் உலகத்திலே இந்த விஜய் பைத்தியம் மட்டும்தான் நான் பைத்தியம் அப்படிங்கிறத ஒத்துக்குது. நான் கூட தற்குறின்னு நினச்சிருந்தேன், அது பைத்தியம் போல இருக்கு. ஏன்னா கையில் பச்சை குத்துனதை வச்செல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி அவங்க கூட குடும்பம் நடத்துன்னு ஒரு பொண்ணு நினைக்குது. இது விஜய் ரசிகை என்பதனாலே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு பையன் நினைக்கிறான்னா இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பைத்தியமாக இருப்பாங்க சொல்ல முடியாது. நாளைக்கு அந்த அம்மா கல்வித்துறை அமைச்சராலும் வந்தாலும் வரும்.
எங்கள் அண்ணன் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருங்க இவர்.
ஆ.
அண்ணனை மீட் பண்ணுறதுக்காக வருவாங்க அப்பப்போ. அப்புறம் ஒரு டைம் வரும்போது அண்ணன் இல்லைங்க. சரி அண்ணன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி இவர் உட்காந்துட்டு இருந்தாருங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் தண்ணி கேட்டாருங்க. தண்ணி கொண்டாந்து கொடுக்கும்போது கை நீட்டி வாங்கினாருங்க. அவன் கையில் ஒரு ஹீரோவோட பச்சை குத்தி இருக்காருங்க கையில். கையில் பச்சை குத்தி இருக்கிறீங்க, யாரோட பேர் அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்டேன். அதுவா, நான் விஜய் ரசிகருங்க, அதனால பச்சை குத்தி இருக்கிறேன் அப்படின்னாரு. நானும் விஜய் ரசிகர் தானே, கல்யாணம் பண்ணிக்குவீங்களான்னு கேட்டேங்க.
ஆனா இது உண்மையில லாஜிக்கே எனக்கு புரியலமா.
கண்டிப்பாங்க சார், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சார் விஜயை. அப்புறம் இவர் பச்சை குத்தி இருக்கிறனால சரி நம்மளும் விஜய் ரசிகர் தானே, ரெண்டு பேத்துக்கு செட் ஆகும்.
இல்ல எனக்கு என்ன புரியல.
நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ரசிகருங்கிறதுனால எனக்கு அவர் பிடிச்சி போச்சுங்க சார்.
ஆக்சுவலா ஹீரோ கட்டிக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அது ஹீரோ கட்ட முடியாது. ஹீரோ நேசிக்கிற அவரை எங்க மாப்பிள்ளைய கட்டிக்கிறேன்னு ஆசைப்பட்டதுனால நாங்களும் வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டோம். சரி, எல்லாம் எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே விஜய்னா அவ்வளவு பிடிக்குங்க சார். அவ்வளவு விஜய் பைத்தியங்க சார் நாங்கெல்லாம்.
குட் ஃபேமிலிமா.
ஏன் இதை தற்கொலை கூட்டம்னு சொல்றோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, அண்ணன் சீமானுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சவால் விடுறாங்க. என்ன சவால்னு பார்த்தா, எங்க தளபதி மாதிரி ஆட முடியுமா? ஜனநாயகன் படத்தில் எங்க தளபதி வி கச்சேரி தளபதி கச்சேரி வாங்கண்ணா வணக்கங்கண்ணா பிளாஸ்டே பிளாஸ்டே அப்படின்னு எப்படி ஆடுறாரு பார்த்தீங்களா? இந்த வயசுலயும் 51 வயசுலயும் எப்படி துள்ளுறாரு பார்த்தீங்களா? கால் ஸ்டெப்பை பார்த்தீங்களா? நெஞ்சில் இருக்கக்கூடிய வெள்ளை முடிய பார்த்தீங்களான்றாங்க. ஏண்டா நல்லா ஆடணும்லாம் நாட்டில் முதலமைச்சர் ஆக்கணும், ஓட்டு போடணும்னா பிரபுதேவாவை விட இந்த நாட்டில் சிறந்த டான்ஸ் மாஸ்டரே கிடையாது. தினேஷ் மாஸ்டர், ஜானி மாஸ்டர், இப்போ விஜய் டிவிலேருந்து ஒட்டுமொத்த இதையும் கலக்கிக்கிட்டு இருக்காரு நம்ம சாண்டி மாஸ்டர். சாண்டி மாஸ்டர்லாம் வந்து பயங்கரமாக ஆடுறாப்புல. இதுக்கு முன்னாடி வந்து சுந்தர மாஸ்டர் இருந்தார், எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் ஓட்டு போடுறவங்க நல்லா ஆடுவாருங்க, நல்லா பாடுவாருங்க. அப்போ எஸ்பிபியோட இங்கே பாடுறவன் இருக்கான். எஸ்பி பையன் சரண் கூட நல்லா தான் பாடுறாப்புல. இப்போ வந்து சாய் அபயங்கார் வந்திருக்காரு, அனிருத் வந்திருக்காரு, நல்லா பாடுறாங்க. நல்லா பாடுறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் ஓட்டு போட்டுற முடியுமா? நம்ம நிவாஸ் கே பிரசன்னா தீ கொளுத்தி பாட்டை பயங்கரமாக பாடி தினமும் ஒரு தேசிய கீதம் மாதிரி ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்கான். அது ஒரு அந்த அவருக்கு நிவாஸ் கே பிரசன்னாவுக்கு வந்து இப்போ ஓட்டை போட்டு விட்டுறலாமா? நல்லா பாடுறதும் நல்லா ஆடுறதும் நல்லா நடிக்கிறதும் தான் இந்த நாட்டில் வந்து முதலமைச்சர் ஆவதற்கான தகுதியா? அதாவது இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அண்ணன் சீமான் கூட சொன்னாங்க, இறை வழிபாட்டை விட திரை வழிபாடு அதிகமாயிருச்சு. இப்போ நீங்கள் வந்து முருகன், சிவன், பெருமாள், விஷ்ணு இது பெருசா விஜய் பெருசான்னு கேட்டால் எங்களுக்கு விஜய் தான் பெருசுமா. சேகுவரா, பிடல் காஸ்ட்ரோ, யாசர் அராபத், பகத்சிங், சுபாஷ் சந்திர போஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சு, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் சோழன், புலித்தேவன், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, வெண்ணிக்காளி, சுந்தரலிங்கம் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு விஜய் ஒரு பக்கம் வச்சா இவங்கெல்லாம் தேவையில்ல, விஜய் தான் எங்களுக்கு முக்கியமா. இவங்க விஜயா சுபாஷ் சந்திர போஸா, விஜயா பகத்சிங்கா, விஜயா இல்லை வந்து ராஜராஜ சோழனா, எங்களுக்கு விஜய் தான் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட கூட்டமா இருக்கு. இந்த தற்கொலை கொடுத்து இந்த தாவைக்காவை நாம எதுவும் செய்ய வேண்டாம், ஆதவர்ஜுனாவே அந்த செயலை சிறப்பாக செஞ்சிருவார் அப்படிங்கிறது சார்லஸுடைய பேச்சு மூலமா தெரியுது. மச்சான் நல்லா ஆப்பா வச்சான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.